தம்பிக்கு வந்து அதர் லாங்குவேஜில் ஒரு வாய்ப்பு இருக்குது தம்பி, 2026.
உண்மையா இருக்கு?
ஆமாம், ஹிந்தி கற்றுக்கோங்க தம்பி.
கற்றுக்கிறேன்.
உங்களுக்கு அதர் லாங்குவேஜில் ஒரு மிகப்பெரிய இடம், ஒரு விருது காத்திருக்கு 2026இல். அதை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நன்றி நன்றி.
அதாவது என்ன சொல்ல வரீங்கன்னா, இப்போ வந்து தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு சூப்பராக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. 2026ல இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு வருவாருன்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
கண்டிப்பாக வருவாப்ல.
ஏய், ஆல் the பெஸ்டா.
தமிழ் சினிமாவில் ஒரு நாள் மறுக்கப்பட முடியாத ஹீரோவா நீ இருப்ப. எழுதி வச்சுக்க.
சாந்தினி, நீங்க தான். நீங்க என்ன ராசி? மீனராசி. பாசிட்டிவ் லிஸ்ட் தானே வச்சிருந்தீங்க மீனராசியை. மீனராசியோட பொது பலன் என்ன? நம்ம எல்லா ராசியும் நல்லா இருக்குமோமே.
ஆமா, மீனராசிக்கு இந்த தடவை சூப்பரா இருக்கு. ஏன்னா 5ஆம் இடத்துல வந்து குரு உட்கார போறாரு. மீனராசிக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், காதல், கல்யாணம், திருமணம், லாட்டரி சீட்டு, எதிர்பாராத வருஷம் எல்லாமே கிடைக்கும், அவார்டு கிடைக்கும் இந்த தடவை.
அப்ப எனக்கும் சாந்தினிக்கு எப்ப கல்யாணம்?
அதை பத்தி கேட்க சொல்ல யாரும். மீனராசிக்காரங்களுக்கு யாரோட கல்யாணம் நடக்கும்னு சொல்ல, மீனராசிக்காரனுக்கு புகழ் கிடைக்கும்னு சொன்னேன் நான்.
சரி, ஓகே. மீனராசிக்கு புகழ் கிடைக்கும். ஓகே, வேற பொது பலன் யாரா சொல்ல? மீனராசிக்கான பொது பலன் யார் சொல்ல முடியும்? ஓகே.
பொதுவாக இப்போ மீனராசிக்கு ராசிலே சனி பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் காலையில் எந்திரிக்கிறத கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைமுக்கு டைமிங் சென்ஸ் ரொம்ப கீப் அப் பண்ண வேண்டியது இருக்கும்.
ஓகே, இந்த பண வரவு, வேலை வாய்ப்பு, அப்புறம் சுப நிகழ்ச்சி தடைபடுறது, அதுக்கெல்லாம்
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன்ல இருந்து கரெக்டாக ஜூன் மாசத்துல இருந்து அக்டோபருக்குள்ள இவங்களுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ எல்லாமே டக்கு டக்குன்னு வரிசையாக நடந்துருங்க.
சரி.
அதுவும் முக்கியமா இந்த ஐவிஎஃப்க்கு வெயிட் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான ஒரு பொன்னான காலம்னு சொல்றது இந்த மீனராசி நேயர்களுக்கு ஜூன்ல இருந்து அக்டோபர் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும்.
சாந்தினி, அவங்களோட ஜோதிடம் உங்கள்கிட்ட தான் இருக்கா? கரெக்டா. ஓகே ஓகே, அவங்களுக்கு சொல்லுங்க, பர்சனலைஸ்டா பார்த்து சொல்லுங்க.
சார், இவங்க ரொம்ப புத்திசாலி சார், ரொம்ப புத்திசாலி, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆளுமையான பர்சன், அதீத ஞானம் உண்டு, ரொம்ப தெளிவு உண்டு. இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மீனம் வந்து பார்த்தீங்கன்னா சார் ஜென்ம சனியில் இருக்காங்க. ஒரு விதமான மென்டல் இரிட்டபிலிட்டி இருக்கும், ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், திடீர் திடீர்னு ஸ்ட்ரெஸ் இருக்கும், இந்த மாதிரி அடிக்கடிக்கு வரும். அவங்க வெளியே இருக்கிறத வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்காதீங்க.
பக்கத்துல இருக்குமா?
இல்லை இல்லை, வெளியே இருக்கிறத வச்சு நம்ம முடிவு பண்ணிக்காதீங்க. இவங்களுக்கு 7ஆம் பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் இருக்கான். அந்த பொண்ணுக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் ஃபேன்ஸ் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஆல்வேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு மேலே அட்ராக்ட் ஆகிட்டே இருப்பாங்க. That is true அப்படின்னு சொல்லலாம். சனி வந்து பாக்கிய சனியாக இருக்கான். 10ல் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் இருக்கான். இப்போ இவங்க தொழில் ஏதாவது செய்யணும் அப்படின்னு ரொம்ப பிளான் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து செய்யக்கூடாது. இந்த காலகட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு லவ்வபிளான கேர்ள் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு ஒரு லவ், ரொமான்ஸ் எல்லாம் அவங்களை சுற்றி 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 வரும். That is true, that is true.
Chandini, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா?
நிறைய கடன் இருக்கு.
கடன்
நிறைய விஷயம், நிறைய கடன் இருக்கு. எனக்கு கடன் தீக்கிறதுக்கு கடன் எடுக்கிறேன், அந்த கடன் தீக்கிறதுக்கு என்னோட கடன் எடுக்கிறேன். அந்த மாதிரி பல வருஷம் கடன்லயே போயிட்டு இருக்கு. அண்ட் ஃபேமிலி இஷ்யூஸ் அப்படி இப்படின்னு நிறைய ஃப்ரஸ்ட்ரேஷன். அவங்க சொன்னது கரெக்டு தான். பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், அதை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன், நஷ்டம் வந்துச்சு.
ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கு சந்தேகம் என்னன்னா 2026 கடன் கம்மியாகுமா?
ஆமாம்.
யார் சொல்ல முடியும்?
அம்மா, கடன் அடையாதும்மா, கம்மியாகும். ஸ்டில் 3 years 4 years கிட்ட ஆகும் கம்ப்ளீட்டாக ரிலீவ் ஆகி சூப்பராக வர்றதுக்கு.
சரி, ஓகே.